டெல்லியில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக தற்பொழுது முன்னாள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவின் பரிந்துரை எதிர்த்து யஷ்வந்த் வர்மா வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
கடந்த மார்ச் மாத காலகட்டத்தில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த குறிப்பிட்ட யஷ்வந்த் வர்மாவினுடைய வீட்டில் வந்து கட்டுக்கட்டாக எரிந்த நிலையில் வந்து பணமானது வந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அன்றைய காலகட்டங்களில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா தலைமையில் மூன்று பேர் கொண்ட அந்த ஒரு கமிட்டியானது வந்து அவர் அறிவித்திருந்தார். அதாவது மூன்று பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பஞ்சாப், ஹரியானா உயர்நீதிமன்ற நீதிபதி, அதே போல ஹிமாச்சல பிரதேஷ் மற்றும் கர்நாடக உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தலைமையில் அந்த இந்த குழுவானது வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இந்த குழு விசாரணைக்கு பிறகாக அந்த அறிக்கையை வந்து சஞ்சீவ் கண்ணாவிடம் வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து குறிப்பிட்டு யஷ்வந்த் வர்மா மீது இம்பீச்மெண்ட், பதவி நீக்கம் செய்ய தொடர்பான ஒரு மிக முக்கியமான அடுத்த கட்ட ஒரு பரிந்துரையை வந்து இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமருக்கு வந்து அளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த விசாரணை வந்து சென்று கொண்டிருந்த நிலையில் தற்போது அதை எதிர்த்து யஷ்வந்த் வர்மா வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கில் வந்து இன்றைய தினம் தலைமை நீதிபதி அமர்வு பி ஆர் கவாய் அந்த அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போது இதை வந்து நாங்கள் விசாரிக்க முடியாத ஒரு சிறப்பு அமர்வை வந்து நாங்கள் கட்டமைத்து அதில் வந்து நாங்கள் விசாரணைக்கு வந்து மாற்றுகிறோம், எங்களால் வந்து அது விசாரணைக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு மறுப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த அடுத்த கட்டமாக எப்போது வழக்கு வந்து பட்டியலிட பட்டியலிட போகிறதோ அதன் பிறகாக வந்து அந்த வழக்கு விசாரணை வந்து நடைபெறும். இந்த மிக முக்கியமான பரிந்துரையின் அடிப்படையில் தான் வந்து குறிப்பிட்ட நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் வந்து அவர் மீதான இந்த பதவி நீக்க நடவடிக்கைகள் வந்து தொடங்குறதுக்கான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்ல போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.